என் செல்ல குழந்தையே, மங்கள செவ்வாய் கிழமையினுடைய விடியலில் உன் தாயானவள் நல்ல செய்தியோடு உன்னை சந்திக்க வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, இன்று நீ என் வாக்கினை கேட்கும் வரை நான் காத்து கொண்டுதான் இருக்கப் போகிறேன். ஏனென்றால் நல்ல செய்தி என் பிள்ளையின் செவிக்கு வந்து சேர்கின்ற நேரத்தில் என் குழந்தை அதை என்னவென்று தெரியாமல் நீ விட்டு விடுகின்றாய். உன்னை தேடி வருகின்ற நன்மைகளை நீ என்னவென்று தெரியாமல் விட்டு நிற்கின்றாய். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்களில் உனக்காக இந்த வாழ்க்கையில் என்னவெல்லாம் நடக்கின்றதோ அதையெல்லாம் சரியாக நான் நடத்தி கொடுத்து கொண்டிருக்கின்றேன். எத்தனையோ இன்னல்களுக்கு நடுவிலும் எத்தனையோ சோதனைகளுக்கு நடுவிலும் எப்பொழுதாவது உன் வாழ்க்கையில் சில நல்ல விஷயங்கள் உன்னை தேடி வரும். அப்படித்தான் இப்பொழுதும் இந்த வாழ்க்கையில் உனக்கான பல நல்ல விஷயங்கள் தேடி வந்து கொண்டிருக்கின்றது. சரியான தருணத்தில் அது உன் செவி வந்து சேர வேண்டும். அப்படி வந்துவிட்டால் என் பிள்ளை இந்த வாழ்க்கையில் அத்தனை விஷயங்களையும் தான் பெற்றதை உணர்ந்து விடுவாய். இல்லாது போனால் தன்னை சுற்றி நடக்கின்ற நன்மைகள் கூட என்னவென்று தெரியாது என் பிள்ளை தவித்துவிடும். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்களில் உனக்காக நான் உன்னை தேடி வருகின்ற இந்த தருணங்களில் நீ கனவிலும் நினைத்திட முடியாத அளவிற்கு பல நல்ல விஷயங்கள் உன்னுடைய வாழ்க்கையில் நடந்தே தீரும். அப்பேற்பட்ட ஒரு சந்தோஷமான விஷயத்தை இன்று இரவுக்குள் நான் உனக்கு நடத்தி கொடுக்கப் போகிறேன். என் பிள்ளையே, எதையும் எதிர்பார்த்து இந்த வாழ்க்கையில் நீ ஏமாந்தது கிடையாது. ஏனென்றால் உனக்கே தெரியும் நாம் ஆசைப்பட்டால் அந்த விஷயம் நடக்காது என்று. அதற்கு என்ன காரணம்? அம்மா, நீயே சொல்கின்றாயே நான் ஆசைப்பட்டால் நடக்காது என்று. அப்படியானால் நான் ராசியில்லாத குழந்தையா என்று நீ சொல்கின்றாய். என் பிள்ளையே, எது உனக்கு கிடைக்கவில்லையோ அதை நினைத்து நீ மகிழ்ச்சி அடைய வேண்டும். ஏன் தெரியுமா? அது உன் கைகளில் கிடைத்திருந்தால் இன்று உன் வாழ்க்கை தலைகீழாக மாறியிருக்கும். நீ நினைத்தது போல இல்லாமல் இந்த வாழ்க்கையில் பல துன்பங்களை நீ அனுபவித்திருப்பாய். மேலும் மேலும் பல இன்னல்களும் மேலும் மேலும் பல பிரச்சனைகளும் வாழ்க்கையில் உன்னை தொடர்ந்து ஆட்டி படைத்து கொண்டே இருந்திருக்கும்.
அம்மா, இப்பொழுது மட்டும் என்ன இருக்கிறது இங்கு? பிரச்சனைகளும் வேதனைகளும் தானே இருக்கிறது என்று சொல்கிறாயல்லவா? என் தங்கமே, நீ நினைக்கலாம் இதையெல்லாம் சர்வசாதாரணமாக என்று. ஆனால் உண்மை நடந்திருந்தால் மட்டுமே உனக்கு புரியும். நான் தெய்வமானதனால் எனக்கு தெரியும் இது கிடைத்தால் உன் வாழ்க்கை எந்த அளவிற்கு மோசமாக மாறியிருக்கும் என்று. ஆனால் இப்பொழுது இருக்கின்ற இந்த நிலையை சற்று சிந்தித்து பார். எப்பொழுதும் நீ நினைப்பது போல இல்லாமல் சில நேரங்களில் உனக்கு சந்தோஷத்தையும் கொடுக்கிறதல்லவா? சில நேரங்களில் உனக்கான மகிழ்ச்சியையும் கொடுக்கிறதல்லவா? இதையெல்லாம் நீ எண்ணி எண்ணி எப்பொழுதும் பெருமைப்பட வேண்டும். இதையெல்லாம் எண்ணி எண்ணி நீ எப்பொழுதும் சந்தோஷம் அடைய வேண்டும். என் குழந்தையே, கிடைத்தது எல்லாமும் உனக்கானது என்று எப்பொழுது உன் மனதில் பதிகின்றதோ அப்பொழுதுதான் இந்த வாழ்க்கையிலும் உனக்கான சந்தோஷம் கிடைக்கும். எந்த நொடியிலும் நீ எதையுமே தொலைக்கக்கூடாது. ஒவ்வொரு நொடியும் உனக்கு இருக்கும் பொழுது மட்டுமே உறுதியானது. அடுத்த நொடி நிச்சயமில்லாத இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைத்திருக்கின்ற ஒவ்வொரு நொடியையும் நீ சரியாக உனதாக்கிக்கொள். யார் என்ன சொன்னார்கள் என்று சொல்லி எப்பொழுதுமே சரியான பாதையில் பயணித்து கொண்டிருக்கின்ற என் பிள்ளை நீ தவறான பாதையை நோக்கி சென்று விடாதே. நாம் நினைத்தது போலெல்லாம் வாழ்க்கையில் அவ்வளவு சுலபமாக எதுவும் நடந்து விடுவதில்லை. நாம் நினைத்தது போலெல்லாம் இந்த வாழ்க்கையில் அவ்வளவு எளிதாக எதுவும் கிடைத்து விடுவதில்லை. ஆனால் எல்லாம் கிடைக்கின்ற நேரத்தில் இந்த வாழ்க்கை சட்டென்று ஒரு நொடியில் உனக்கு மிகப்பெரிய நல்லதை நடத்தி கொடுக்கும். சட்டென்று ஒரு நொடியில் இந்த வாழ்க்கை உனக்கான நம்பிக்கையை நிறைவேற்றி கொடுக்கும் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, எல்லா விஷயங்களுக்கு பின்னாலும் உனக்கு இந்த வாழ்க்கையானது பல நன்மைகளை ஒளித்து வைத்து உனக்கு சந்தோஷத்தை கொடுக்கும். இதையெல்லாம் நீ என்னவென்று உணர்ந்து, இதையெல்லாம் நீ என்னவென்று தெரிந்து அதற்கு ஏற்றது போல உன்னுடைய வாழ்க்கையை நீ உனக்கானதாக மாற்றிவிட முயற்சி செய். எந்த இடத்தில் நீ விழுவாய் என்று உன்னை சுற்றி காத்து கொண்டிருக்கிறது ஒரு கூட்டம். அதனால் எப்பொழுதுமே என் பிள்ளை தடம் மாறாமல் உன்னுடைய வெற்றியை.
நீ எப்பொழுதும் உறுதி செய்து கொண்டே இரு. என் பிள்ளையே, சந்தர்ப்பங்களும் சூழ்நிலைகளும் உன்னை எப்பொழுதுமே வாழ வைக்கும் என்பது உனக்கு நினைவில் இருக்கட்டும். எல்லா நேரத்திலுமே நீ நீயாக இருந்துவிட்டால் கிடைக்கின்ற அத்தனை விஷயங்களும் உனக்கு மிகப்பெரிய சந்தோஷத்தை நிச்சயமாக கொடுக்கத்தானே வேண்டும். இல்லை என்று யாராலும் மறுக்க முடியாது. உன்னுடைய உழைப்பும் உன்னுடைய முயற்சியும் உச்சத்தை தொடும் பொழுது உன் தாயானவள் நானே உனக்கு வெற்றியை தரமாட்டேன் என்று சொல்லிவிட முடியாது. நீ நினைத்ததை விடவும் பல சிறப்பான விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் உனக்கு நடக்கும். எண்ணற்ற திருப்பங்கள் உன்னை தேடி வரும். எல்லையில்லாத சந்தோஷத்தை என் பிள்ளை நீ நிச்சயமாக பெற்றுக்கொள்வாய். என் பிள்ளையே, நாம் எப்பொழுதுமே சந்தோஷமாக இருக்க வேண்டும், எப்பொழுதும் சந்தோஷமாக சிரித்து கொண்டிருக்க வேண்டும் என்று நினைக்காமல் என்ன நிலை வந்தாலும் அந்த நிலையில் நாம் நினைத்தது எல்லாம் நம்முடைய முயற்சிக்கான பலனாக மட்டுமே இருக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் எதிர்வருகின்ற அத்தனையையும் உன்னால் சரியாக எதிர்கொள்ள முடியும். என் பிள்ளையே, எந்த இடத்திலுமே நாம் அதிகமாக ஒரு விஷயத்தை எதிர்பார்ப்பதனால் மட்டும்தான் நமக்கு ஏமாற்றங்கள் மிஞ்சுகிறது. அதனால் எதையும் எதிர்பார்க்காது இது நாள் வரையிலும் நீ வாழ்ந்து விட்டாய். இனி இருக்கின்ற நாட்களிலும் நீ அப்படியே வாழ்ந்து விட்டாயானால் உன்னை சுற்றி நடக்கின்ற எல்லாமும் உன்னை நிச்சயமாக நல்லபடியாக வாழ வைப்பதை உன்னால் தெரிந்து கொள்ள முடியும். சந்தர்ப்பங்களும் சூழ்நிலைகளும் உன்னை என்னவாக மாற்றி இருக்கிறது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள். இனி வருகின்ற இந்த நேரங்கள் உனக்கு என்ன கொடுக்கிறது என்பதனை நீ உணர்ந்து நடந்து கொள். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நொடிகளில் உனக்காக எப்பொழுதும் நான் வருவேன் என்பதனை மட்டும் நீ கனவிலும் மறந்து விடாதே. என் பிள்ளையே, உறக்கத்தில் தட்டி எழுப்பி கேட்டால் கூட எனக்கு என் தாய் இருக்கிறாள் என்று நீ சொல்ல வேண்டும். என் பிள்ளையே, எல்லா நேரத்திலுமே நீ ஒரு விஷயத்தை மட்டும் சரியாக மனதில் பதிய வைத்துக்கொள். நமக்கு என்ன நடந்தாலும் யாரும் இல்லை என்று சொல்லி அழுது புலம்புவதை நிறுத்திவிட்டு எந்த இன்னல்களிலும் நமக்காக நம் தாய் வருவாள் என்பதனை மட்டும் நீ உணர்ந்து விட்டால் அது போதும். இதைவிட உனக்கு வாழ்க்கையில் மிக பெரிய சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய விஷயமாக வேறெதுவும் இருக்கப் போவதில்லை.
அம்மாவின் அன்பு என்றும் உன்னை நல்லபடியாக வாழ வைக்கும். இந்த வராகியின் அன்பு என்றும் உன்னை அடுத்த கட்டத்தை நோக்கி நகர வைக்கும். நான் ஒருபொழுதும் உன்னை இப்படியே இருக்க விட்டுவிட மாட்டேன். நான் ஒருபொழுதும் என் பிள்ளைக்கு துன்பங்களும் சோதனைகளும் தொடர அனுமதிக்க மாட்டேன். ஏதாவது ஒரு வகையில் அடுத்த கட்டத்தை நோக்கி நீ நகர்ந்து செல்வாய். ஏதாவது ஒரு வகையில் உனக்கு இந்த வாழ்க்கையை பற்றி என்னவென்று புரிய வைக்க நான் சில விஷயங்களை நடத்துவேன். அதனால் எப்பொழுதுமே நமக்கு எதுவுமே நடக்காது என்று எண்ணி வருந்தாமல், தனக்கு யாரும் இல்லை என்று சொல்லி புலம்பாமல், எந்த நிலையிலும் என் வராகி எனக்கிருக்கிறாள் என்கின்ற நம்பிக்கையோடு நீ ஒவ்வொரு அடியையும் எடுத்து வைத்தால் போதும். என் பிள்ளையே, வாழ்க்கையில் நாம் எப்பொழுதெல்லாம் தடுமாற்றம் அடைகின்றோமோ அப்பொழுதுதான் விழித்து கொள்ள வேண்டும். நாம் மற்றவர்கள் முன்னிலையில் அவமானப்பட்டு விடக்கூடாது என்று ஆத்திரத்திலும் அவசரத்திலும் எடுக்கின்ற முடிவுகள் நிச்சயமாக ஒரு பொழுதும் சரியாக வராது. என்னவென்று அந்த ஒரு நொடி தன்னை அமைதிப்படுத்தி கொண்டு யோசித்து விட்டோமானால் இந்த வாழ்க்கையில் நமக்கு அத்தனை உண்மைகளும் தெரிய வந்துவிடும். நாய்க்கும் தானே கோபம் வரும். ஆனால் அந்த கோபத்தை அடக்க தெரிந்தவன் தானே மனிதன். இதனை புரிந்து கொள்ள வேண்டும். ஐந்தறிவு கொண்ட நாய் கோபம் வருகிறது என்றால் அதை அடக்க தெரியாமல் கத்தலாம். ஆறறிவு கொண்ட மனிதனும் அதையே செய்தால் அதற்கு என்ன அர்த்தம்? என் குழந்தையே, உனக்கிருக்கின்ற அந்த அறிவினால் நாம் இப்பொழுது கோபப்படுவதில் எந்த பலனும் இல்லை என்பதனை நீ உணர்ந்து கொள்ள வேண்டும். உன்னுடைய கோபத்தை உள்ளடக்கி உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்கள் அத்தனையையும் நீ உன்னுடையதாக மாற்ற வேண்டும். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்களில் எப்பொழுதும் உனக்காக நான் வருகிறேன் என்பது உன் நினைவில் இருக்கட்டும். கனவிலும் நினைத்திட முடியாத அளவிற்கு நம்பிக்கைகளை இந்த வாழ்க்கை உனக்கு நிச்சயமாக கொடுக்கட்டும். நல்ல நேரம் வந்துவிட்டால் நல்ல மாற்றங்களும் உன்னை தேடி வரும். எதிர்பார்க்கின்ற சூழ்நிலைகள் அத்தனையும் உன்னை நல்லபடியாக வாழ வைக்கட்டும். கனவிலும் நினைத்து பார்த்திட முடியாத வெற்றி உன்னை நிச்சயமாக வந்து சேரட்டும். எல்லையற்ற சந்தோஷத்தை என் பிள்ளை அனுபவிக்க வேண்டி உனக்கு நல்ல நேரம் தொடங்கிவிட்டது. பல சந்தோஷங்களை நீ அனுபவிக்க வேண்டிய நேரம் உனக்கு வந்துவிட்டது. உன்னுடைய எல்லையற்ற மகிழ்ச்சி என்றும் என்றென்றும் உன்னை நல்லபடியாக வாழ வைக்கும். எந்த நொடியிலும் நீ இந்த வாழ்க்கையில் எதையும் இழந்து விட்டதாக நினைத்து வருத்தப்பட்டு கொண்டிருக்காதே. நீ இழந்ததும் உனக்கு நிச்சயமாக அதை மீட்டு கொடுக்க வேண்டிய பொறுப்பு உன் தாயானவள் என்னுடையது என்பதும் உன் நினைவில் இருக்கட்டும். என் குழந்தையே, நல்லது நடக்கும் பொழுது நீ அதனை கண்டும் காணாமல் சென்று விட்டாயானால் அதன் பிறகு உனக்கு எவ்வளவுதான் நல்ல விஷயங்களை இந்த வாழ்க்கை கொடுத்தாலுமே அதை உன்னால் சரியாக ஏற்றுக்கொள்ள முடியாது. உன் மனது அப்படியே சென்றுவிடும். அதனால் எந்த இடத்திலும் சுறுசுறுப்பாகவும் எந்த ஒரு விஷயத்தையும் யோசிக்கின்ற திறமையோடும் நாம் இருக்கும் பொழுது நிச்சயமாக உனக்கு வாழ்க்கையில் நல்ல மாற்றங்கள் நடந்தே தீரும். உன்னோடு நான் என்னவெல்லாம் உனக்கு தர வேண்டும் என்று நினைக்கிறேனோ அதையெல்லாம் நான் இது நாள் வரையிலும் சரியாக தந்திருக்கின்றேன். கஷ்டம் கிடைத்திருந்தால் கூட அதற்கு பின்னால் ஏதாவது ஒரு நன்மை நடப்பதற்காகத்தான் அந்த கஷ்டம் உன்னை தேடி வந்திருக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எல்லையற்ற மகிழ்ச்சியும் எல்லையற்ற சந்தோஷமும் உன்னை தேடி வரும் பொழுதெல்லாம் உனக்காக நான் வருகிறேன் என்பது உன் நினைவில் இருக்கட்டும். என் பிள்ளையே, பெருமகிழ்ச்சியான வாழ்க்கையை நீ ஏறக்குறைய பாதி கடலை தாண்டி வந்து விட்டாய். இனம் இருக்கின்ற மீதி கடலை நீ தாண்ட வேண்டும் என்றால் இது நாள் வரையிலும் நீ எப்படியெல்லாம் ஒவ்வொரு விஷயத்தையும் இந்த வாழ்க்கையில் எதிர்கொண்டாயோ அதைவிட இன்னமும் அதிகமான அளவிற்கு மனதைரியத்தோடு நீ இதனை கடந்து வர வேண்டும். ஒவ்வொரு படியிலும் உன்னை இந்த வாழ்க்கை அழகாக செதுக்கி இருக்கின்றது. நீ என்னவாக இருக்க வேண்டும் என்று இந்த வாழ்க்கை உனக்கு சொல்லி இருக்கின்றது. இதையெல்லாம் புரிந்து கொண்டு, இதையெல்லாம் நீ என்னவென்று தெரிந்து கொண்டு, அதற்காக நீ எப்பொழுதுமே சந்தோஷமாக இருக்க பழகிக்கொள். எல்லா நிலையிலும் உனக்கு இந்த வாழ்க்கை மிகப்பெரிய மாற்றங்களை கொடுக்கும் என்பது உன் நினைவில் இருக்கட்டும். என் பிள்ளையே, இன்று நீ நினைத்த காரியத்தில் உனக்கு மிகப்பெரிய வெற்றி கிடைக்கப் போகின்றது. பல நாள் உழைப்பிற்கு உனக்கு நல்ல பதில் கிடைக்கப் போகின்றது. நீ கனவிலும் நினைத்து பார்த்திட முடியாத அளவிற்கு வெற்றியை இன்று நிச்சயமாக பெற்ற பிறகு உன் தாயானவள் எனக்கு நீ நன்றி சொல்ல வரத்தான் போகின்றாய். அம்மாவினுடைய அன்பினை எல்லோராலும் உணர்ந்துவிட முடியாது. அதை உணர்ந்துவிட்ட பிள்ளைகள் ஒரு பொழுதும் என்னை விட்டு விலகி நடக்க முடியாது.
எவன் ஒருவன் நாம் செய்கின்ற ஒவ்வொரு விஷயத்தையும் தெய்வம் கவனித்து கொண்டிருக்கிறது என்று நினைக்கின்றானோ அவன் ஒருபொழுதும் மற்றவர்களுக்கு துரோகம் நினைக்க மாட்டான். தெய்வத்தின் மீது நம்பிக்கை இல்லாதவன் மட்டுமே அடுத்தவர்களுக்கு கெடுதலை செய்வான் என்பதனை நீ மறந்து விடாதே. எப்பொழுதும் நீ நல்ல பிள்ளையாக இந்த வராகியின் குழந்தையாக இரு. உனக்கு நல்லதே நடக்கும். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.